1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, பலத்திலே உண்டாயிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, பலத்திலே உண்டாயிருக்கிறது. இதை குறித்து ஒரு பகுதியை நாம் போன தியானத்திலே பார்த்தோம். இன்னொரு பகுதியை இன்னொரு கோணத்திலே இந்த தியானத்திலே பார்க்கலாம். ரோமர் 14:17 இதை ஒத்த ஒரு வசனத்தை உடையதாக இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது. ஆகவே தேவனுடைய ராஜ்யம்ன்றது வெறும் பேச்சு கிடையாது, வெறும் புசிப்பும் குடிப்பும் கிடையாது. வீடுகள் தோறும் அவர்கள் போஜனம் பண்ணினார்கள். அப்போ சில 2ல போட்டிருக்கு. சில நேரங்களில் சில கூட்டங்களுக்குள்ள உணவு கொடுத்தா நிறைய கூட்டம் வருது. நான் ஒரு பெரிய சபைக்கு போயிருந்தேன். அந்த சபையில் அந்த பெரிய வெள்ளிக்கிழமை நாட்களிலே கூட்டம் வச்சுருந்தாங்க. நான் பிரசங்கம் பண்ண போயிருந்தேன். ஓரளவுக்கு வந்திருந்தாங்க, ஜனங்க வந்திருந்தாங்க. வாரத்து நாட்கள் தான், மாலை நேரம் ஓரளவுக்கு ஜனங்க வந்திருந்தாங்க. அவங்க அந்த போதகர் சொன்னார், இதே உணவு இரவு உணவு கொடுத்தா இந்த மாதிரி 3 மடங்கு வருவாங்கன்னாரு. அதில் ஒரு நியாயமான காரணம் இருக்குது. அவங்க சமையல் பண்ணணும், அதுக்கு நேரம் போயிடும். சமையல் பண்ண வேண்டியதில்லை, உணவு தருகிறார்கள் என்றால் அவர்கள் எல்லாரும் வந்து விடுவார்கள். அதில் ஒரு நியாயமான காரணமும் இருக்குது. அது பல இடங்கள்ல நான் பார்த்தேன். உணவு கொடுத்து விட்டால் அந்த கூட்டத்துக்கு நிறைய பேர், வழக்கத்தை விட நிறைய பேர் வருகிறார்கள். அதனால் உணவு என்பது அடிப்படையானது. அது இயேசுநாதரே உணவு கொடுத்தாரே, 5 அப்பம் 2 மீனை 5000 குடும்பத்துக்கு போஷித்தாரே, 2 தடவை அதை செஞ்சாரே, கல்யாண வீட்டில் தண்ணீரை திராட்சரசம் ஆக்கினாரே, அவரே அதை செய்தார், அவர் போஷிக்கிறார். ஆனால் அது மட்டும் தேவனுடைய ராஜ்யம் இல்லை. கர்த்தர் போஷிக்கிறார். என்னையா எதுக்காக ஆண்டவரை பிடிச்சிட்டு இருக்க? அவர் தேவையெல்லாம் சந்திக்கிறாரு, வேலை கொடுக்குறாரு, கடனை மாத்துறாரு, காரு கொடுக்குறாரு, பங்களா கொடுக்குறாரு. அப்படின்றது மட்டும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல. அது தேவனுடைய ராஜ்யமே அல்ல. புசிப்பும் குடிப்பும் அல்ல. புசிப்பும் குடிப்பும் மட்டுமல்லன்னு போடல, புசிப்பும் குடிப்பும் அல்ல. அவரு காக்காவை தான் கூட தான், காக்கை குஞ்சுகளுக்கு தான் ஆகாரம் கொடுக்குறாரு, சிங்க குட்டிகளுக்கும் ஆகாரம் கொடுக்குறாரு. எல்லா கண்ணுக்கு தெரியாம இருக்கிற காடுகளில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஜீவராசிகளுக்கு உணவு கொடுக்குறாரு.
என்ன அவங்களாம் என்ன ரட்சிக்கப்பட்டாங்களா? இல்லையே. புசிப்பும் குடிப்பும் இல்லை, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதெல்லாம் பெரிய ஆவிக்குரிய காரியம் இல்லை. கர்த்தர் என் தேவையை சந்திச்சாரு, எனக்கு வீடு கட்டி கொடுத்தாரு, எனக்கு கார் தந்தாரு, வேலை கொடுத்தாரு, அதெல்லாம் கர்த்தர் தந்தார், நன்றியா இருக்கணும். அது நமக்கு தேவைதான், அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது தேவனுடைய ராஜ்யம் அல்ல. தேவன் தான் அதை தந்தார், ஆனால் தேவனுடைய ராஜ்யம் அல்ல. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது நீதி, சமாதானம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம். நீதி 1 கொரிந்தியர் 1 கடைசி வசனம் சொல்கிறது, அவரே தேவனாலே நமக்கு நீதி ஆனார். நீதி என்பது கிறிஸ்துவை குறிக்கிறது, கிறிஸ்துவனுடைய நீதி. அவர் தன்னுடைய நீதியை நமக்கு கொடுக்கிறார். அப்புறம் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம். நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, மிக பிரபலமான வசனம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். அது பரிசுத்த ஆவியினுடைய சந்தோஷம்தான். பரிசுத்த ஆவியினுடைய சந்தோஷத்தால் வரக்கூடிய வல்லமை. நெகேமியா 8:10 பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குங்களை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய கர்த்தர் ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன் என்றான். நல்லா சாப்பிடுங்க, எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அக்கா புசிப்பும் குடிப்பும் கர்த்தருடைய ராஜ்யம் இல்லைன்றதுனால ஒழுங்கா சாப்பிடாம இருக்காதீங்க, நல்லா சாப்பிடுங்க. அதே நேரத்தில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்கள். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன். பரிசுத்தாவினுடைய சந்தோஷம் தேவனுடைய ராஜ்யத்துல முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறது. கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பது தான் ஒரு பெரிய பலம். சந்தோஷத்தால் வருகிற பலன், பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தால் வருகிற பலன். கிறிஸ்துவனுடைய நீதியை தரித்து கொண்டிருப்பது, கிறிஸ்துவனுடைய நீதியிலே நடப்பது, அது ஒரு தேவனுடைய ராஜ்யத்தினுடைய ஒரு பலன். சமாதானம், சமாதானம் ஒரு பெரிய பலம். பலம்னு இங்க ஒரு வார்த்தையில சொல்லப்பட்டிருப்பது அங்கே மூணா பிரிச்சு சொல்லப்பட்டிருக்கு ரோமர்ல. நீதி, சமாதானம், சந்தோஷம். இங்க கொரிந்தியர்ல ஒரே வார்த்தையில பலம். தேவனுடைய ராஜ்யம் என்பது அது பேச்சுல இல்ல, பலத்துல இருக்கு. இங்க பேச்சுன்றது அங்க புசிப்பும் குடிப்போம், அதற்கு சமமாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும்ன்றாங்க. பேச்சுன்றது வெறும் உலக பிரகாரமான காரியம், மனுஷீக பேச்சு. தீர்க்க தரிசனத்தையோ சாட்சியையோ பிரசங்கத்தையோ அது குறிக்கல, போதனையையோ. பேச்சுன்றது அது சும்மா, அதாவது பேச்சிலேயே சிலர் மற்றவங்களை அப்படியே நல்லா மயக்கிடுவாங்க, சிலர் பேச்சிலே பயமுறுத்திடுவாங்க. அந்த மாதிரி அது ஒரு காரியத்தை சாதித்துக் கொள்வார். ஒரு மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க பேசியே வித்துருவாங்க அந்த பொருளை. அது தேவனுடைய ராஜ்யம் இல்லை. பேச்சு திறமை இருக்கு, பேசியே தொழிலை பொருளை வித்துட்டாங்க, அது அல்ல. பேசியே ஓட்டு வாங்குற அரசியல்வாதி இருக்கான் இல்லையா, அந்த மாதிரி வெறும் பேச்சு இல்லை. தேவனுடைய ராஜ்யம் பலம், ஆவிக்குரிய பலம், பரிசுத்த ஆவியின் பலம். அதனால நம்முடைய ஆவிக்குரிய நிலைமை எப்படி இருக்கு? நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுது அப்படின்றதுக்காக அதே பெரிய விஷயம், அது போதும் திருப்தியா இருக்கிறோமா? இல்லை கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய பலம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கா? நீதி இருக்கா? சமாதானம் இருக்கா? சந்தோஷம் இருக்கா? ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம், பெற்றுக்கொள்வோம், வளர்வோம். ஆமென்.